ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் இந்திய தேசிய காங்கிரஸில் நடைபெற்ற முக்கிய மாநாடுகள் பற்றிய விவரம் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். இதுலேருந்து கன்ஃபார்மாக ஒரு கொஷின் வந்து உங்களுக்கு Group 4 எக்ஸாமில் வர மிக அதிக சான்ஸ் இருக்குது. ஸோ வாங்க. ஸோ இதில் வந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாநாடுகள் நடந்திருக்கும். அதில் நம்ம முக்கிய 27 மாநாடுகளை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ சீரியல் நம்பர் 1, 1985ஆம் ஆண்டு பம்பாயில் WC Banerjee அவர்கள் தலைமையில் வந்து நடைபெற்றது. சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஏன்னா இது வந்து INM உடைய முதல் மாநாடு. 1985ஆம் ஆண்டு பம்பாயில் WC Banerjee என்பவர் தலைமையில் நடைபெற்றது. சீரியல் நம்பர் 2, 1886இல் கல்கத்தாவில் தாதாபாய் நவ்ரோஜி என்பவர் தலைமையில் நடைபெற்றது. ஸோ 3, 1987 சென்னையில் பக்ருதீன் தியாப்ஜி என்பவர் தலைமையில் நடைபெற்றது. பக்ருதீன் தியாப்ஜி யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முதல் முஸ்லீம் தலைவர். சரிங்களா? 4, 1988ஆம் ஆண்டு அலகாபாத்தில் ஜார்ஜ் யூல் என்பவர் தலைமையில் நடைபெற்றது. ஜார்ஜ் யூல் முதல் ஆங்கிலேய தலைவர். ஸோ INM மாநாட்டிற்கு தலைமையேற்ற முதல் ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா ஜார்ஜ் யூல். சீரியல் நம்பர் 5, 1889இல் பம்பாயில் வில்லியம் வெட்டர்பர்ன் என்பவர் தலைமையில் நடைபெற்றது. சீரியல் நம்பர் 6, 1894இல் சென்னையில் ஏ வெப் என்பவர் தலைமையில் நடைபெற்ற INM மாநாடு. சீரியல் நம்பர் 7, 1898இல் சென்னையில் ஆனந்த் மோகன் போஸ் என்பவர் தலைமையில் நடைபெற்றது. சீரியல் நம்பர் 8, 1903இல் சென்னையில் லாஷ் மோகன் கோஷ் என்பவர் தலைமையில் நடைபெற்றது. ஸோ இந்த PDF வந்து உங்களுக்கு நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் வந்து இன்றைக்கி ஈவினிங் ஷேர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி 1 or 2 time வந்து ரீட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அது எக்ஸாமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீரியல் நம்பர் 9, 1906 கல்கத்தாவில் தாதாபாய் நவ்ரோஜி என்பவர் தலைமையில் நடைபெற்றது. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சீரியல் நம்பர் 10, 1907ஆம் ஆண்டு சூரத்தில் ராஷ் பிகாரி கோஷ் என்பவர் தலைமையில் நடைபெற்ற மாநாடு. சீரியல் நம்பர் 11, 1910ஆம் ஆண்டு அலகாபாத்தில் வில்லியம் வெட்டர்பர்ன் என்பவர் தலைமையில் நடைபெற்றது. சீரியல் நம்பர் 12, 1914 சென்னையில் பூபேந்திரநாத் போஸ் என்பவர் தலைமையில் நடைபெற்ற மாநாடு. சீரியல் நம்பர் 13, ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ முதல் பெண் தலைவர். ஓகேங்களா? ஸோ 1917ஆம் ஆண்டு கல்கத்தாவில் அன்னி பேசன்ட் தலைமையில் நடைபெற்ற INM மாநாடு. ஸோ INM மாநாட்டிற்கு தலைமையேற்ற முதல் பெண் தலைவர் வந்து அன்னி பேசன்ட். ஸோ நடைபெற்ற இடம் கல்கத்தா, நடைபெற்ற ஆண்டு 1917. ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ அடிக்கடி கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. சீரியல் நம்பர் 14, 1920 நாக்பூரில் சி விஜயராகவாச்சாரி என்பவர் தலைமையில் நடைபெற்ற மாநாடு.
சீரியல் நம்பர் 15, 1923 டெல்லியில் அபுல் கலாம் ஆசாத் என்பவர் தலைமையில் நடைபெற்றது. அபுல் கலாம் ஆசாத் INM மாநாட்டிற்கு தலைமையேற்ற இளவயது தலைவர். சீரியல் நம்பர் 16, 1924 பெல்காம் என்ற இடத்துல காந்தியடிகள் தலைமையில் நடைபெற்றது. இது ரொம்ப முக்கியம். காந்தியடிகள் தலைமையில் நடைபெற்ற மாநாடு வந்து பார்த்திங்கன்னா 1924 பெல்காம். சீரியல் நம்பர் 17, 1925 கான்பூரில் சரோஜினி நாயுடு என்பவர் தலைமையில் நடைபெற்றது. இதுவும் வந்து முக்கியம். ஸோ INM மாநாட்டிற்கு தலைமையேற்ற முதல் இந்திய பெண் தலைவர் சரோஜினி நாயுடு. மாநாடு நடைபெற்ற இடம் கான்பூர். நடைபெற்ற ஆண்டு 1925. சீரியல் நம்பர் 18, 1926 கவுகாத்தியில் சீனிவாச ஐயங்கார் என்பவர் தலைமையில் நடைபெற்ற INM மாநாடு. சீரியல் நம்பர் 19, 1931 கராச்சியில் வல்லபாய் பட்டேல் என்பவர் தலைமையில் நடைபெற்ற INM மாநாடு. சீரியல் நம்பர் 20, 1933 கல்கத்தாவில் நெல்லி சென் குப்தா என்பவர் தலைமையில் நடைபெற்ற மாநாடு. சீரியல் நம்பர் 21, 1937 பெய்ஸ்பூர் என்ற இடத்துல ஜவஹர்லால் நேரு தலைமையில் நடைபெற்ற INM மாநாடு. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட். சீரியல் நம்பர் 22, 1938 ஹரிபுரா என்ற இடத்துல சுபாஷ் சந்திர போஸ் என்பவர் தலைமையில் நடைபெற்ற INM மாநாடு. சீரியல் நம்பர் 23, 1939 திரிபுரி என்ற இடத்துல சுபாஷ் சந்திர போஸ் என்பவர் தலைமையில் நடைபெற்ற மாநாடு. சீரியல் நம்பர் 24, 1940 ராம்கர் என்ற இடத்துல அபுல் கலாம் ஆசாத் என்பவர் தலைமையில் நடைபெற்ற INM மாநாடு. சீரியல் நம்பர் 25, 1946 மீரட் அப்படின்ற இடத்துல JP Kripalani என்பவர் தலைமையில் நடைபெற்ற மாநாடு. இது இம்பார்ட்டன்ட். சீரியல் நம்பர் 26, 1947 டெல்லியில் ராஜேந்திர பிரசாத் தலைமையில் நடைபெற்ற INM மாநாடு. சீரியல் நம்பர் 27, 1948 ஜெய்ப்பூர் அப்படின்ற இடத்துல பட்டாபி சித்தராமையா என்பவர் தலைமையில் நடைபெற்ற INM மாநாடு. ஸோ இந்த 27 INM மாநாடுகளையும் 1க்கு 2 தடவை நீங்கள் ரீட் பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்கள் மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிடும். ஸோ இந்த PDF வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் Group 1 எக்ஸாம்க்கான ப்ரிலிமினரி டெஸ்ட் பேட்ச் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் test schedule, model question paper இருக்குது. ஸோ பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு உங்களுக்கு என்ன டாப்பிக்லேருந்து இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றது வந்து கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.